ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கருவாயினை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நேற்று ஃபுல்லாக படுத்துட்டு இருந்துச்சு இந்த கம்மா க கருவாயை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டேன். இன்ன வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்க மொத்த பாலையும் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அம்மாட்ட வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் தான் கிடச்சிச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவளே குடிச்சிட்டான். நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தூங்கி தூங்கி எந்திரிச்சிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி குடிக்கிறது எதுன்னு எதுக்கும் எனக்கு தெரியல அதுக்கு. ஸோ அதை பிடிச்சி காமிக்கிறதுக்குன்னு தொட்டு காமிச்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி நேற்று ஃபுல்லாக குடித்தா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவளே எந்திரிச்சு அவளே குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா அதை இது ட்ரைன் பண்ண தேவையில்லை, அது பாட்டு குடிச்சிட்டு அது பாட்டு படுத்துக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு குட்டி கயிறு போட்டு கட்டிட்டோம். கழுத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டின்னு ஒரு கயிறு பாருங்க. அது அம்மா பாருங்களேன் பார்க்குறேன். இதுக்கு மேலே பக்கத்தில் போனால் பார்த்தா இடிச்சு தள்ளிடுவேன். ஸோ கொஞ்சம் தூரத்தில் நின்றுக்கும். இதை அப்படியே கட்டா முட்டைன்னு வச்சுங்க, இது வாட்டுக்கு பார்த்தா அது கொடுக்குன்னு ஓடிடுது. இதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிடுறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கயித்தை போட்டு கட்டிட்டோம். இது போனங்காட்டி இது வரை கத்த ஆரம்பிச்சது மே மே மேன்ட்டு. ஸோ அதனால் சின்னதாக ஒரு கயித்தை போட்டு கட்டிட்டோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் இது கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தனியாக அந்த ஸ்ட்ராங்கான கயிறு ஒன்று இருக்கும், அது அந்த கயிறை போட்டு கட்ட ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, அதுக்குள்ளே டயர்ட் ஆகிட்டாவன் நம்ம கருவாயன். இன்ன வரைக்கும் மொத்த பாலையும் குடிச்சிட்டு மறுபடி டயர்டாகி தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் பாலை குடிப்பான். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா வந்து வெடி சீம் பால் இருந்துச்சு நேற்று முதல் நாள் காட்டி. இன்றைக்கி ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா வெடி பால் கிடச்சி. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா வெடி பால் தான் கிடைக்கும். ஸோ நாலாவது நாள்லேருந்து நல்ல பால் நீங்கள் வாங்கி பார்த்துடலாம். ஸோ வெடிபால் சீம்பால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா பாலோட கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் காய வச்சா பார்த்தீங்கன்னா அது கெட்டியாக வரும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பால் சீம்பால் வெடிப்பால்னு சொல்லுவாங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு. ஓகே நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போய் நம்ம நான் இப்போ அப்பு வந்துட்டான், புதுசு என்னமோ கிடக்குது கீழே அப்படின்னு பார்க்குறேன். நம்ம அப்பு பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண மாட்டான், அது பாட்டுக்கு வந்து பார்த்துட்டு ஓகே புதுசாக யாரோ வந்துக்கிறாங்கன்னு பாட்டா பாட்டு கிளம்பிடுவான். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.